السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மவர்களின் நன்மைகளை நாடி பல்வேறு விதமான நல்ல வழிகளை நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். பொதுவாக தஹஜ்ஜுத் தொழுகை என்பது அதில் எழக்கூடிய மக்கள் மிக குறைவுதான், தொழக்கூடியவர்களும் மிக மிக குறைவுதான். ஆனாலும் தஹஜ்ஜுத் தொழ வேண்டும் என்ற ஆர்வம் பலருக்கும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். தூக்கம் அந்த நேரத்தில் மிகைத்து விடுவதால் அவர்களால் எழ முடியவில்லை. ஃபஜ்ர் தொழுகைக்கு எழுபவர்கள் கூட தஹஜ்ஜுத் தொழுகைக்கு எழ வேண்டும் என்ற எண்ணமும் அவர்களுக்கு இருப்பதில்லை. அப்படியே இருந்தாலும் அந்த நேரத்தில் விழிப்பு வந்தாலும் அதை தட்டிவிட்டு உறங்குகிற ஒரு மனோநிலைதான் இருக்கிறது. இருந்தாலும் அப்படி செய்யக்கூடாது. ஃபஜருக்கு எழுவதற்கு ஒரு அரை மணி நேரத்திற்கு முன்னால் விழித்தால் அல்ஹம்துலில்லா இன்ஷா அல்லாஹ் நாம் தஹஜ்ஜுத் தொழுகையை நிறைவேற்ற முடியும். இருந்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நன்மையை பெறுவதற்கான இன்னொரு வழியையும் நமக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதையும் இங்கு நாம் கவனிக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லுஹருக்கு முன்பு, ஜவாலுக்கு பின்பு. அதாவது ஜவால்னு சொன்ன சூரிய உச்சம், சூரிய உச்சத்துக்கு பிறகு, அதே போல லுஹர் தொழுகைக்கு முன்னதாக ஒரு 4 ரக்காத்துகள் தொழுது கொண்டால் தஹஜ்ஜத்துடைய 4 ரக்காத்துக்கு அது சமமாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. தஹஜ்ஜத்துல நம்ம 4 ரக்காத் தொழுகிறோமா இல்லையா? அந்த 4 ரக்காத்து லுஹருக்கு முன்பு, ஜவாலுக்கு பின்பு, அதாவது லுஹர் தொழுகைக்கு முன்னதாக தொழப்படுகிற அந்த 4 ரக்காத்து சுன்னத்தான தொழுகை இருக்கிறது அல்லவா, அது தஹஜ்ஜத்து தொழுகைக்கு ஈடாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த நேரத்தில் எல்லா பொருளும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கின்றன என்பதையும் குறிப்பிட்டார்கள். அப்ப அந்த நேரம் எல்லா பொருளும் ரப்பை தஸ்பீஹ் செய்கிறது, உலகில் உள்ள எல்லா வஸ்துக்களும் எல்லா பொருட்களும். அதனால் அந்த நேரத்தில் ஒரு 4 ரக்காத்து தொழுவது என்பது ஆக அது உயர்ந்தது, சிறந்தது என்பதை பெருமானார் வெளிப்படுத்துவதற்காக வேண்டி இப்படி சொல்லுகிறார்கள். அந்த லொஹருக்கு முன்னதாக 4 ரக்காத்து தொழுவது, அந்த சுன்னத்தான அந்த தொழுகை இருக்கிறதல்லவா, அது தஹஜ்ஜத்து தொழுகைக்கு ஈக்குவலானதாகும் என்று குறிப்பிட்டார்கள். அதனால தஹஜ்ஜத்தை ஓரங்கட்டிடலாம் அப்படிங்கிற பொருள் அல்ல, அந்த அளவுக்கு இது சிறப்புக்குரியது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பிறகு இதை சொல்லிட்டு சொன்னாங்க, யதஃபய்யஉ திலாலுஹு அனில் யமீனி வஷ்ஷமாயிலி சுஜ்ஜதல் வஹும் தாஹிரூன். நிழல் தருகிற பொருட்களும் அவற்றினுடைய நிழல்களும் ஜவால் நேரத்தில் சில சமயம் ஒரு பக்கமும் சில சமயம் மறுபக்கமும் பணிவோடு அல்லாஹுவுக்கு சஜிதா செய்தவாறு தாழ்ந்து விடுகின்றன என்ற ஆயத்தை நபி அவர்கள் ஓதி காண்பித்தார்கள் என்று ஹதரத் உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நமக்கு எப்படியெல்லாம் இறை அருள் கிடைக்க வேண்டும் என்பதை பெருமானார் முடிவு செய்து அழகிய வழிகளை சொல்லித் தருகிறார்கள் என்று பாருங்கள். எனவே லுஹருக்கு முன்னதாக உள்ள அந்த 4 ரக்காயத்து சுன்னத்தான அந்த தொழுகையை யாரும் தவறவிட்டு விட வேண்டாம். மிக அற்புதமானது, அழகானது. அறிவோம், அறிந்து கொண்டோம், பின்பற்றி நடப்போம், இறையருளை பெறுவோம். பெருமானார் மீது ஸலவாத்து சொல்லுவோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.